மேலே இருக்கிற கயிறை மட்டும் பிடிச்சி நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா ஸ்பீடாக ஸ்ப்ரே ஆயிரும், எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். ஆனால் கீழே நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறனால கீழே டைல்ஸ்லேயோ எதுலேயோ ஆயிடுச்சுன்னா நம்மளை திட்டுவாங்க. அதனால தான் நான் வந்து அட்டையில் போட்டு இப்படி ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? ஆனால் அந்த கயிறை மட்டும் பிடிச்சிட்டு ஸ்ப்ரே பண்ணோம்னா அதுவே ரொட்டேட் ஆகும், அழகாக இருக்கும், சரிங்களா? இந் இந்த பிங்க் கலருக்கு வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மேலே ஜிகினா தூவி விட்டுட்டேன், சரிங்களா? இந்த மாதிரி ஜிகினா இருக்கு இல்லையா, ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா அது அந்த காயறதுக்குள்ளேயே நல்லா அந்த இதில் பிடிச்சிரும். பூ பார்க்கும் போது நல்லா ஃபோட்டோ ஷூட்க்கு நல்லா மினுக்கிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் அழகாக. இது எத்தனை மணிக்கு எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, பூ கொண்டாந்து கொடுக்கும்போது மணி பதினொன்றரை. இப்போ நான் ஸ்டூ ஃபோட்டோ எடுக்கும் போ வீடியோ எடுக்கும் போது மணி பன்னெண்டரை இருக்கும். நான் கட்டி முடிச்சுட்டு படுக்கும் போது மணி ஒன்றரை ஆயிடுச்சு, சரிங்களா? ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த கோல்டன் கலர் வந்து மீதி இருந்த பூக்கு பண்ணியிருக்கேன், வேணும்னா வைக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஜடை அலங்காரத்துக்கு வந்து இன்னும் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு நிறைய அதில் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ லாஸ்ட்டில் வந்து வீடியோவில் ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதான் இதுதான், சரிங்களா? சரி, இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருச்சான்னு சொல்லுங்கள். அன் டைமில் இப்படி தான் என்னோடய டே வந்து போயிட்டுருக்கு, சரிங்களா? மேக்கப் போயிட்டு வர இதை எடுத்து ஃப்ரீசரில் வச்சேங்க. ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நிறைய சொதப்பல் பண்ணி வச்சுருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜை போடாமே ஃப்ரிட்ஜு வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே பூவை தூக்கி வச்சுட்டேன், சரிங்களா? இந்த மாதிரி நிறையா போச்சு. ஸோ இப்போ வந்து ப்ரைடலுக்கு வந்து பூ ரெடி பண்ணியாச்சு, அவ்வளோதாங்க. இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த ஃப்ளவர் வந்து இந்த சாரீக்கு மேட்ச் ஆச்சா அப்படிங்கிறதும் சொல்லுங்கள், சரிங்களா? லாஸ்ட் டயத்தில் நைட்டில் தான் நம்மளுக்கு எப்பயுமே பூ கிடைக்கிறனால கொஞ்சம் லேட் ஆயிடுது.
அப்ப மாமா ஃபோன் பண்ணு.
இன்றைக்கி வீடியோவில் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய் எல்லாத்துக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.